அண்ணன் அருளின்.
சேலம் மாவட்டம் ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற கோரி பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கிற அத்தனை தாய்த்தமிழ் உறவுகளுக்கும், இந்த நிகழ்வை முன்னின்று ஒருங்கிணைத்த மாநில, மண்டல, மாவட்ட நிர்வாகிகளுக்கும், இந்த நிகழ்வை சேலம் மாவட்டம் முழுவதும் கொண்டு சேர்ப்பதற்காக களப்பணியாற்றிய அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும் எனது வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். அனைத்தையும் இந்துமயப்படுத்து, இந்துமயமான அனைத்தையும் இராணுவமயப்படுத்து என்கிற சாவர்கரின் நூறாண்டு கால கனவை இந்தியா என்கிற பன்முகத்தன்மை தன்மை கொண்ட நிலத்தில் அமல்படுத்துவதன் வழியாக பல்வேறு தேசிய மொழியின மக்கள் வாழ்கிற நிலத்தில் எப்பொழுதும் வன்மையும் வன்முறையும் துன்பத்தையும் துயரத்தை மட்டுமே பதிவு செய்ய விரும்புகிற இந்த இந்துத்துவ இயக்கங்களில் தொடர் அத்துமீறலின் ஒரு நிகழ்ச்சி நிரல் இது. காஷ்மீரை இந்தியாவின் ஒரு மாநிலமாக அறிவித்தது, மணிப்பூரின் சிறப்பந்தஸ்தை ரத்து செய்தது, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தது, என்ஐஏ சிஏ சட்டங்கள் மூலமாக இந்த நிலத்தின் பூர்வீக மக்களை அகதியாக முன்னிறுத்துவது. இப்படி இந்த பாஜக அரசு இந்தியாவின் அதிகார மையத்தை கைப்பற்றி நாற்பத்தி தினம் தினம் ஒட்டுமொத்த இந்தியாவின் சிதைக்கிற வேலையை செய்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் இந்த சிதைவுக்கு எதிராக தமிழ்நாடு இந்த போராட்டத்தை அண்ணன் சீமான் தலைமையில் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு முதலில் ஒரு பெரும் வாழ்த்தையும் பாராட்டையும் தெரிவிக்க வேண்டியிருக்கிறது. ஏனெனில் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு வழிகாட்டுகிற இடத்திற்கு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். இந்தியாவை வழிநடத்துகிற உயரத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். என் உரையின் முடிவை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்தியாவை வழிநடத்துகிற உயரத்திற்கு நாம் தமிழர் கட்சி வந்திருக்கிறதா? ஆ, இன்று மாலை கூட இதே இடத்தில் இஸ்லாமிய சொந்தங்கள் பன்னெண்டு காலமாக நம்பிக்கொண்டிருக்கிற இந்த திமுக அதிமுக கட்சிகளின் தலைவர் மக்களையும் அல்லது இங்க இருக்கிற ஐயா அமைச்சரையோ அழைத்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிட்டிருப்பதாக அறிகிறோம். எங்களுக்கு என்ன புரியவில்லை என்றால், வடிவேலு ஒரு படத்தை சொல்றாருல, சட்டெல்லாம் கிழிஞ்சு அடிபட்டு தொங்கு மூணு தலைவருக்கு உட்கார்ந்து இருப்பாரு. ஏண்டா அடிச்ச கட்டப்பனுக்கே கட்டப்பனுக்கே இவ்வளவு சட்டை கிழிஞ்சிருக்கு காரணம்னா அடிவாங்க ஒண்ணு இருப்பாங்க நினைக்கிறாங்கிற மாதிரி என்னமா அப்படின்னு வடிவேலு சொல்றாரு. என்னமா திமுக நம்புறீங்க? என்னமா திமுக நம்புறீங்க? இந்த திமுக இந்த காங்கிரஸ் உங்களை காப்பாற்றும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? இஸ்லாமிய சொந்தங்களே, இந்திய நிலப்பரப்பிலே ஒரு தலைவர்தான் இஸ்லாமிய சிறுபான்மை சிறுபான்மை மக்கள் அல்ல, தமிழர் பெரும்பான்மை மக்கள் என்று பறைசாற்றவன் இந்தியாவில் ஒரே தலைவன் செந்தமிழ் சீமான் தான். இது உங்கள் காதில் கேட்கலையா? எப்படி சிறுபான்மையாக வழிபாட்டு முறையில் ஒரு மக்கள் தொகையை விட மொழியால் நீ பேசுகிற மொழி தமிழ், நான் பேசுகிற மொழி தமிழ், நாம் தமிழர், நாங்கள் தமிழர்கள். இந்த புயல் இஸ்லாமியர்களுக்கு புரியலா? நான் வருகிறேன் என் மொழிதான், வழிபடுகிற மதம்தான் இஸ்லாம். ஆனால் என் அன்னை தாய்மொழி தமிழை வழங்கிய காயங்கத்தின் புகழாளிகள் காயங்கள் சொன்னதை நீங்கள் மறக்க வேண்டாம். மீண்டும் மீண்டும் இந்த திமுக ஓட்டு போட்டா எல்லாம் சரியா நம்புறீங்க நீங்க. அப்படியா? ஐயா, திமுக யாரோட கூட்டணி வைப்போம்? காங்கிரஸோட. காங்கிரஸ் யாரு தெரியுமில்ல? நீங்க இத்தனை ஆண்டு காலமாக இந்திய நிலப்பரப்பில் இஸ்லாமியர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற அத்தனை துன்பத்திற்கும் தொடக்கம் காங்கிரஸ் இயக்கம். அதோட முடிவே மோடி அரசாங்கம். இது இன்னும் உங்களுக்கு புரியலையா? வாங்க பேசுவோம், கேளுங்க. நாம் தம்பிகளும் சீமான் தம்பிகளும் உங்களுக்கு மட்டும் பாடுபட்ட வேண்டியிருக்கு. நீங்கள் யாருக்கு பின்னாடி நிற்கிறீங்க? மறந்து நிற்கிறீங்க. யாருக்கு துணையா நிற்கிறீங்க உங்களுக்கு தெரியல. அதனாலதான் உங்களை ஓட ஓட ஒருத்தர் வந்துகிட்டே இருக்காங்க. உங்களுக்கு புரியல. ஏன்னா இந்த க- இந்த கட்சியில் திலகர், பாலகங்காதர திலகர் அவர்ல தொடங்கி பட்டேல், அதுக்கப்புறம் ஐயா இந்திரா அம்மா அம்மா இந்திரா காந்தி காந்தி, அம்மா வரைக்கும் சட்டங்களை கொண்டு வந்தவர்கள் அவர்கள்தான் எங்களால் வரலாற்று பூர்வமாக நிரூபிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பிள்ளையார் சதுர்த்தி ஒரு விநாயகர் சதுர்த்தி ஒன்றை கொண்டாடி கொண்டாடி பொதுவாக வந்து பிள்ளையார் தூக்கிட்டு வந்து வம்புக்கே இஸ்லாமிய வம்புக்கு ஒரு பண்டிகை வச்சிருக்கான் பிள்ளையார் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி. அந்த விநாயகர் சதுர்த்தி முதல் முதலாக மும்பை நகரில் நடத்தியவன் பாலகங்காதர் திலகர். அந்த பாலகங்காதர் திலகரின் இந்து மகாசபை உறுப்பினராக இருந்த இந்து மகாசபை உறுப்பினராக இருந்த பாலகங்காதர் திலகர் தான் காங்கிரஸ் கட்சியை தொடங்கி வைத்த முதல் கோவில் அவர். எனவே காங்கிரஸ் என்ற கட்சி எதுக்கு தொடங்கப்பட்டது? இந்தியாவின் பண்பாட்டை, அதாவது இந்துக்களின் பண்பாட்டை, நம்பிக்கொண்டிருக்கிற போலியான இந்துக்களின் பண்பாட்டை பாதுகாப்பதற்காக காங்கிரஸ் கட்சி தொடங்கப்பட்டது. எனவே அதற்கு பிறகு வந்த ஐயா நேரு இஸ்லாமியர்களுக்கான நாடை நாங்கள் பிரித்து வழங்க மாட்டோம், அனைத்து இஸ்லாமியர்களுக்கான நாடாக இந்தியா இருக்கும் என்று சொன்னார். ஐயா பட்டேல் சொன்னார். ஆனால் உண்மையை நடந்ததுமே முகமது ஜின்னா பாகிஸ்தானை பெற்றுக் கொண்டு சென்ற போது, இஸ்லாமியர்கள் இந்தியா முழுவதும் வேட்டையாடப்பட்ட போது அதை வேடிக்கை பார்த்தது. அன்னைக்கு மும்பை, அன்னைக்கு ஐயா காந்தியடிகள் கொலை செய்யப்பட்ட போது ஆர் எஸ் எஸ் இயக்கம் தடை செய்யப்பட்டது. எனில் அடுத்த ஒன்றரை ஆண்டு காலத்துக்குள் இந்தியாவின் மகாத்மா, இந்தியாவின் தேசத்தந்தை காந்தியை கொன்ற ஆர் எஸ் எஸ் இயக்கம் தடை செய்யப்பட்டு வெறும் ஒன்றரை ஆண்டு காலத்துக்குள் அந்த தடையை நீக்கி கொடுத்தவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். அதனால்தான் இந்த நரேந்திர மோடி அரசு ஆட்சிக்கு வந்ததும் முதல் வேலையாக சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு மிக பிரம்மாண்டமான சிலையை கட்டி முடித்தார்கள். இப்ப சொல்லுங்க, காங்கிரஸ் கட்சிக்கு இந்த இஸ்லாமியர்களை அழித்ததில் பங்குண்டா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் சீக்கிய கலவரத்தின் வழியாக சீக்கிய மதத்தை அழிக்க துடித்தது இதே காங்கிரஸ் கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் மிகப்பெரிய கலவரத்தை தூண்டி இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமியர்களை வட இந்தியாவில் கொன்று குவித்தது இதே காங்கிரஸ் கட்சி. உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான தகவல் சொல்றேன், பல பேர் வயதுக்குள் இருக்கு. பிஜேபி கட்சி தான் பாபர் மசூதியை இடிச்சு வெளியில இருக்கிறது. பாபர் மசூதி பூட்டப்பட்டிருக்கிற அந்த பாபர் மசூதிக்குள் மூவாண்டு கால அந்த சிக்கலுக்குள் இந்த நாட்டின் பிரதம மந்திரியாக இருந்த ராஜீவ் காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் செங்கல் பூஜை என்ற ஒரு பூஜையை அறிவிக்கிறார். செங்கல் பூஜை. அந்த பூஜை என்ன தெரியுமா? பாபர் மசூதிக்குள் ராமர் சிலை தான் இருந்தது என்று இந்துத்துவாதிகள் ஏற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அயோத்தியில் சென்று தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கிய ராஜீவ்காந்தி அன்று செங்கல் பூஜைக்கு அனுமதி வழங்கினார். முதல் முதலாக பாபர் மசூதியின் பூட்டு உடைக்கப்பட்டு செங்கல் பூஜை நடத்தப்பட்டது ராஜீவ்காந்தி என்ற அயோக்கியனின் ஆட்சி காலத்தில் நடந்தது. அதற்கு பிறகு நரசிம்மராவ் ஆட்சிக்கு வரும்போது அந்த செங்கல் பூஜையின் தொடர்ச்சியாகத்தான் நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. நரசிம்மராவ் ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரர். இன்னும் நூறு வருடம் சொன்னாலும் இஸ்லாமியர்களுக்கு புரியுமா எனக்கு தெரியல. ஏதாவது புரியுதா? எங்க ஐயா வந்து பக்கத்துல வந்து நிற்பாரு. இவருக்கு ஒண்ணு புரிந்தா போதும், இவர் ஒருத்தர் புரிந்தா போதும். ஏன் வரலாற்றை நீங்க சொல்லுங்க, இந்த குண்ணாப்பட்டு ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கும் இந்த குண்ணாப்பட்டு கஞ்சி கொடுப்பாங்க திமுக அதிமுக பையன். அந்த அயோக்கிய பையன் போல எங்க அண்ணன் சீமான் ஒரு நாள் கஞ்சி குடிச்சு பார்த்துருக்கீங்க. இந்த குண்ணாப்பட்டு ஏமாத்துறாங்க வரல, குண்ணாப்பட்டு ஏமாத்துறாங்க வரல. இந்தியாங்கிற நிலம் தமிழர்களிடம், இந்திய பெருநிலத்தை தமிழர்களாக ஆள வேண்டும். அதற்காக நாம் தமிழர் கட்சி கட்டிட்டு வரோம். இந்தியா எங்களோட நிலம், அதை நான் சொல்லல. இருபத்தைந்து ஆண்டு ஆண்டு ஜோதி பாசு சொல்கிறார், இந்தியாவை ஆளுகிற உரிமை ஒருவருக்கு உண்டு, அது இந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்த நாகரிக மக்களுக்கு உண்டு. அந்த நாகரிக மக்கள் யார் என்றால் அவர்கள் இன்று தென்னிந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்கள் என்று ஜோதி பாசு பதிவு செய்தார். இந்த குண்ணாப்பட்டிற்கு கஞ்சி குடிச்சிட்டு உள்ள முதுகை குத்துற பழக்கம் எங்களுக்கு இல்லை. இங்க நிற்கிற எங்க அக்காவை பாரு, பொட்டு வச்சு பூ வச்சு தலைங்களோட பொட்டோடும் பூவோடு நின்று பொட்டு வைக்காத இஸ்லாம் மாநிலத்து மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். பொட்டு வைத்த தமிழர்கள் நாங்கள். இது இரவு பாசம், இது நான் கேட்கவே இல்லை. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சைவர்களும் வைணவர்களும் சைவம் அத்தனையும் வழிபாட்டு முறை. தமிழர்கள் ஒரு பண்பட்ட இனமக்கள். ஆரிய பின்பு ஆரிய பிற்போக்குத்தனமாக பிராமணிய மனுஷ மனு தர்ம கோட்பாட்டை பின்பற்றாதவர்கள் தமிழர்கள் நாங்கள். ஆயிரம் ஆண்டு காலத்துக்கு மேலாக ஆரிய பண்பாட்டை எதிர்க்கிறவர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவில் தமிழர்களாகிய நாங்கள் தான். ஆயிரம் ஆண்டு காலத்துக்கு மேலாக சமஸ்கிருத மொழியை எங்கள் மொழிக்குள் சிறியவராமல் தடுக்கப்பட நாங்கள். இந்த தென்னிந்தியாவில் ஒருவருக்கும் அந்த பகுதி இல்லை. கன்னடர்களுக்கு, தெலுங்குகளுக்கு, மலையாளிகளுக்கு அந்த தகுதி உண்டா? சமஸ்கிருத மொழியை மனித கோட்பாட்டை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். தமிழர்கள் தனித்துவமான இனத்தின் மக்கள் சமஸ்கிருத கோட்பாட்டை மனு கோட்பாட்டை எதிர்ப்பவர்கள். இந்த சமஸ்கிருத கோட்பாடு மனு கோட்பாட்டா என்ன?
சாதியாக எல்லாரையும் பிரித்து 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 வைப்பது. இஸ்லாமியர்கள் யார்? ராமசாமி தான் ராவுத்தரா மாறணும். இதான் வரலாறு. ராமசாமி தான் ராவுத்தரா மாறணும். இதான் வரலாறு. ஏன் இல்ல சாதியா பறையங்க சாதியா என்ன பலங்க போராடி தூக்கி போட்டு போய் நான் பயனான் தான் அவ்வளவுதான். இவன் என் ரத்த சொந்தம், இஸ்லாமியர்கள் எங்க ரத்த சொந்தம். அந்த ரத்த சொந்தத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நாங்க வந்து நிற்கிறோம், உளப்பூர்வமா நிற்கிறோம், உயிரா நிற்கிறோம். ஏன் இந்த R S S காரன் பிஜேபி காரன் பண்பாடு சொல்றானே, இந்தியாவில் இந்துக்களுக்கு ஒரு பண்பாடு உண்டு என்று. இந்துக்களுக்கு ஒரு பண்பாடே கிடையாது, பண்பாடே கிடையாது. ஏன் தெரியுமா? இந்துக்களுக்கு பேரையே ஆங்கிலேயர்களும் அரபு தேசத்தில் வந்த இஸ்லாமிய மன்னர்கள் வச்ச பேரு. இஸ்லாமிய மன்னர்கள் வச்ச பேரு இந்து. ஏன் சிந்து சமவெளிக்கு அந்த பக்கம் இருக்கிறதுக்கு அரபு மொழியில ஹலீப், அதாவது அந்தாண்ட நம்ம தமிழ்ல சொல்லுவோம்ல, அந்தாண்ட சிந்து சமவெளிக்கு அந்தாண்ட, சிந்து நதிக்கரைக்கு அந்தாண்ட, இது அரபு மொழியில அல் ஹிந்த் என்று சொல்லுவாங்க. அல் ஹிந்த் என்றால் சிந்து சங்க சிந்து நதிக்கு அந்தாண்ட இருப்பவங்க எல்லாம் ஒரு ஆள். அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு வந்த மன்னர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் தெரியல. இந்தியா முழுவதும் வாழ்ந்தவர்கள் பல்வேறு மொழியின மக்கள் என்பது அவர்களுக்கு தெரியல. தெரியாமல் ஏதோ ஒரு ஒரு சொல்லவிட இந்த இந்த கொங்கு புலிப்பா, இந்த இந்த மதுரை புலிக்காரங்கப்பா, இந்த ராம்நாடுக்காரங்கப்பா, இந்த சென்னைக்காரங்கன்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி சொல்ல ஒரு வார்த்தை. ஆனா நாம எல்லாம் யாரு? தமிழர்கள். நாம் யார் என்று தெரியாதவர்கள் நமக்கு வைத்த பேரு இந்து. அதனால இந்து ஓல்டு ஹிந்து லா, பழைய இந்து சட்டம் என்ன தெரியுமா சொல்லுது? பழைய இந்து சட்டம் ஒரு சட்டம் சொல்றான். அந்த சட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்து சட்டம் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு அந்த விதி தொடங்குது. இந்த இந்து சட்டங்கள் யாருக்கெல்லாம் பொருந்தும் அந்த சட்ட புத்தகம் தொடங்குது. அது என்னமா சொல்றான்? சீக்கியர் அல்லாதார், பௌத்தர் அல்லாதார், சமணர் அல்லாதார், சமணர் அல்லாதார், இஸ்லாம் அல்லாதார், கிறிஸ்துவர் அல்லாதார், மற்றவர் அத்தனை பேருக்கு இது பொருந்தும். எப்படி? அப்ப இந்துக்கு டெபினிஷனே எனக்கு தெரியல. இந்துனா டெபினிஷன் இல்லை, வரையறை என்ன? இந்துக்களுக்கு வரையறையே இல்லாம யார் இந்துங்களா? அவன் இல்லையோ, இவன் இல்லையோ, இவன் இல்லையோ, மற்றவன் தான். ஏய், நாங்க சொல்றோம் நாங்க இந்துக்கள் இல்ல. இப்ப நாங்க என்ன சொல்றோம் தமிழர்கள்? நாங்க இந்துக்கள் அல்ல. ஏன்னா இந்தியா முழுவதும் சிவனை வழிபடுபவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்தியா முழுவதும் முருகனை வழிபடுபவர்கள் இல்லை. தமிழ்நாட்டில் முருகன் வழிபடுபவர்கள் இருக்கா? ஏன்னா எங்களுக்கு முதல் உள்ள தமிழ்நாடு கட்டுறவன் முருகன், எங்க பெருமாள் தலைவர் முருகன்.
இன்னைக்கு அல்லாஹ் கும்பிடுற நிலத்திற்காக வந்து முக்கியம். ஏன் நமக்கு ஒரு பழமொழி உண்டு, பழமொழி உண்டு. சிவ சொத்து குலநாசம், சிவ சொத்து குலநாசம். சிவனுடைய சொத்தை அபகரிக்க நினைத்தால் பரம்பரை பரம்பரையா அவன் பிழைக்க மாட்டான், அவன் குலமே நாசமாயிடும். அந்த பழமொழியோட அர்த்தம். என் அன்பு மக்களே, ஒட்டுமொத்த இந்திய அரசுக்கும் நாம் இந்த நேரத்தில் என்று சொல்வோம், சிவன் சொத்தை தொட்டவன் குலநாசம். சிவனுக்கு இன்னொரு பேருக்கு பேருண்டு ஈசன். ஈசன் சொத்தை தொட்டவன் குலநாசம். ஈசா அல்லாவின் சொத்தை தொட்டவன் குலநாசமாவான். ஏன் ஈசனும் ஈசா அல்லாவும் ஒன்றே, ஒன்றே குலம் ஒருவரே தேவன் என்பது எங்கள் திருமூலரின் வாக்கு. அந்த திருமூலரின் வாக்கை தான் நாம் தமிழர் கட்சியின் தத்துவ கோட்பாடு. அனைத்து மதமும் எம்மதமும் சம்மதம் திருமூலரின் கோட்பாடு. அதனால்தான் தமிழர்கள் எந்த வழிபாடாக ஏற்றுவாங்க. கல்ல கும்பிடுமா கும்பிடு, மண்ணை கும்பிடுமா கும்பிடு, மரத்தை பார்த்து சாமியா சாமி தான், நாய் நரிய பார்த்து சாமியா சாமி தான், குதிரையா சாமி தான், யானையா சாமி தான், சூரியனா சாமி தான், புல் புல்லா சாமி தான். ஏன் இந்த பிரபஞ்சத்தில் ஒன்றெல்லாம் ஒரு துளி, நாம் பிரபஞ்சத்தில் ஒரு துளி என்கிற புரிதல் ஒட்டுமொத்த உலக இடத்திலே தமிழ் தேசியத்துக்கு மட்டும்தான் உண்டு. அதெல்லாம் பொங்கல் ஒன்று கொண்டாடி சூரியனை கும்பிடுறான். ஏன்னா சூரியன் ஒரு பகுதி. இந்த அறிவியல் பேரன்மையை தெரிந்து கொண்ட நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் நிம்மதியாக இருந்த இஸ்லாமிய சொந்தங்களே, ஐயா ஓவைசி அவர்கள், ஹைதராபாத்தில் இஸ்லாமிய தலைவர் ஓவைசி அவர்கள் இந்த சட்டத்துக்கு எதிராக மேல்முறையீட்டுக்கு சென்றிருக்கிறார். இந்த சட்டம் உறுதியாக நிற்காது. ஏன் நிற்காது என்றால், ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் அடிப்படை சட்டம் இருபத்தஞ்சின் படி சிறுபான்மை மற்றும் மொழி சிறுபான்மை மற்றும் மத சிறுபான்மை நிறுவனங்களுக்குள் தலையிட உரிமை எந்த அரசுக்கும் கிடையாது, மோடி அரசுக்கு கிடையவே கிடையாது. ஒருவேளை சிறுபான்மை சிறுபான்மை மக்கள் நிறுவனங்களுக்குள் தலையிட வேண்டும் என்றால் அந்த நிறுவனத்தில் இருக்கிற ஒரு நபர் இந்திய பாராளுமன்றத்தில் அதற்காக கோரிக்கை வைக்க வேண்டும். ஆனால் என் அன்பு மக்களே, இந்த சட்டம் ஏன் செல்லுபடியாகாது என்று சொல்கிறேன் என்றால், அதற்கு வாய்ப்புகள் துணை வாய்ப்புகள் காரணம் கடந்த பத்தாண்டு காலமாக இந்தியாவுடைய காங்கிரஸ் அமைச்சரவையில் ஒரு இஸ்லாமியர் கூட இல்லை. அதனால் இந்த சட்டம் செல்லுபடியாகாது. சரியா? இந்த சட்டம் நிற்காது. இப்ப அடுத்த கேள்வி, சட்டம் நிற்காத சட்டத்தை ஏன் போடலாம்? அதுக்கு ஐயா பேச வச்சிருக்காங்க. ஐயா யோசனை விஷயம் ஏன் தெரியுமா அது நிற்காது? அவங்களுக்கு தெரிஞ்ச இந்த சட்டத்தை ஏன் நீங்க போடுறான்? இங்க தமிழ்நாட்டில் இந்து அறநிலையத்துறை ஒரு துறை இருக்கு, கர்நாடகாவில இந்து அறநிலையத்துறை இருக்கு, இந்தியாவில ரெண்டு இடத்துல தான் இருக்கு. இவருக்கு என்ன பிரச்சனை? இந்துக்களின் கோயில்களை அரசு நிர்வகிக்கிறது, பெரும்பான்மை இன மக்களின் கோயில்களை அரசு நிர்வகிக்கிறது, சிறுபான்மை இஸ்லாமியர்களின் கோயில்களை நம்ம நினைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு ஆசை. தம்பி, உன் ஆசைதான் சரிதான். ஆனா காஞ்சி சங்கராச்சாரியர் மாதிரி திருட்டு பிள்ளைகள்லாம் வச்சுட்டு இருந்தா அதுக்கு சட்டம் போட்டு தான் ஆகணும். ஏன் உலமாக்களோ முத்தாலியும் முத்தலாமோ அவங்களே எந்த தப்பு செய்யறதில்லை, எந்த உலமாக்களும் தப்பு செய்யறதில்லை. ஏன் திருடாமல் வருகிற காசு பாவத்துக்கு சமம் என்று நினைப்பது இஸ்லாமா மார்க்கம் சரியா? அதாவது உழைக்காமல் உழைக்காமல் வருகிற காசு திருட்டுக்கு சமம் என்று சொல்வது இஸ்லாம் மார்க்கம் சரியா? உழைக்காமல் ஒரு காசு கூட திருடாமல் பக்கும் இஸ்லாம் மார்க்கத்துக்கு கிடையாது. அப்படி யோக்கியனா இந்தியா ஒருத்தவர் தான் சொல்லு, இந்து தலைவர். அப்போ இங்கே இங்கே இந்தியாவில் உருவானதுக்காக திருடனை கொள்ளையடிச்சா அதை கட்டுப்படுத்துவதற்காக இந்து சமய அறநிலையத்துறை உருவானது. இப்ப எதுக்கு தெரியுமா இந்த சட்டத்தை பண்றா? இதை கொண்டு வந்தா நம்ம போராடுவோம். போராடும் போது அடுத்த கேள்வி வரும். அப்ப அவனுக்கு இல்லைன்னா எனக்கும் வேணாம்னு சொல்லுவோம். இது இந்த போராட்ட யுக்தி. எப்படி அவனுக்கு வாரிய வேணாம்னா எனக்கு இந்து சமய அறநிலையத்துறை நீக்கிக் கொடு. தம்பி, நீ தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறை இருக்கும். நாம் தமிழர் கட்சி இருக்கும் வரை அந்த துறையத்தான். ஏன் நீ எத்தனை பேசாத மொழி எங்களுக்கு தெரியும். இந்த இந்துத்துவ இயக்கங்கள், இந்த திருட்டு பயல்கள், ஒட்டுமொத்த இந்தியாவில் வன்முறையை தூண்டி தூண்டி அதிகாரத்துக்கு வந்த இந்த மோடி ஆட்சியாளர்கள் சரியா? இந்தியாவில காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது, மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்கும்போது இந்தியா இன்னும் முன்னேற்றம் இருந்துச்சு சரியா? இப்ப என்ன, மோடி ஆட்சிக்கு வந்து பத்து வருஷத்துல குண்டொழிப்பே நடக்கல. இதுக்கு இவன் என்ன சொல்றாங்க? தீவிரவாதிகள் பயந்துட்டாங்களா? குண்டு வச்சவனும் நீதான், இப்ப ஆட்சியில் இருக்கிறவனும் நீதான், குண்டு வச்ச நீ ஆட்சியில் இருக்கிறவன் நீ, ஏன்னா குண்டு வச்சதே நீதான், குண்டு இவரே வைப்பாரா இவரே எடுப்பாருன்னு சொல்லுவாங்க ஒரு படத்துல. அதுபோல இந்தியாவில் குண்டு வச்சு வன்முறை கலாச்சாரத்தை தூண்டிவிட்டது ஆர் எஸ் எஸ். இந்த ஆர் எஸ் எஸ் அழிக்கப்பட்டது. நாடு முழுவதும் இந்த நாட்டை சிதைக்க, இந்த தமிழ் தமிழை சிதைக்க வேலை செய்கிறான். ஏன் மத்திய ஆட்சியாளர்கள் நீதி நிர்வாகம் கெட்டு போச்சு. பாருங்க, கெர் என்ற ஆய்வாளர் சொல்றான், ஒரு ஆட்சியாளன் நாட்டில் எப்பொழுதும் பொய்யையும் புரட்டையும் பரப்புவான் என்றால் அவன் நாட்டை ஆள வலிமையாத போது, அந்த நாட்டை சரியாக நன்மைப்படுத்த தெரியாத போது, அந்த நாட்டை சரியாக தலைமைத்துவத்துடன் நடத்த தெரியாத போது அவன் பொய்யும் புரட்டையும் பரப்பி விடுவான். எனில் நரேந்திர மோடி அரசுக்கு என்ன பிரச்சனைனா நாட்டை ஆளதில்லை சரியா? குரங்கு குரங்கு கையில புறமாக கணக்கா ஆட்சிக்கு வந்து ஆர்பிஐ துவால் பண்ணிட்டான், ரயில்வே துவால் பண்ணிட்டான் சரியா? எல்லா நிதித்துறையும் துவால் பண்ணிட்டான், எல்லாம் திவால் சரியா? எவனாலும் காசை தர மாட்டாங்கன்னு திருடுறான். அதுக்கு பார்த்தா இஸ்லாமிய சொத்து நிறைய இருக்கா, ஆட்டை போட்டான்னு முடிவு பண்ணிட்டான். அப்ப இவன் என்ன பெரிய பரப்பி விடுறான்?
என்ன பயப்படுறான்? இவனுக்கு ஆட்சி நடத்த வழி இல்லாம உலக உலக வங்கி பத்து லட்சம் பத்து லட்சம் கடன் கேட்டிருக்கான். போன வாரம் பத்து லட்சம் கோடி கடன் கேட்டிருக்கான். பத்து லட்சம் கோடி. ஏன் ஆட்சி நடத்த ஒரு ரூபாய் காசு இல்லை. ஒருவேளை உலக வங்கி உலக வங்கி தரலன்னா இஸ்லாமிய கட்சிக்காரன் பார்க்கிறான். நான் என்ன சொல்றேன், ஐயா நரேந்திர மோடியே, மோடியை உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இஸ்லாமிய இஸ்லாமியர்களின் கால்களில் விழுந்து மண்டியிட்டு குஜராத்தில் இரண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த கலவரத்துக்கு நான் மன்னிப்பு கோரணும் மட்டும் சொல்லு, இஸ்லாமியர்கள் மொத்த கடனை அடைக்க தயாரா இருக்கிறாங்க. இந்தியாவின் மொத்த கடனை இஸ்லாமியர்கள் அடைக்க தயாரா இருக்கிறாங்க. நீ குஜராத்தில் நடந்த படுகொலைக்கு மன்னிப்பு? அதனால இதெல்லாம் ஒரு சுற்றுலாத்து சட்டத்திலையும் நிற்காது, மக்கள் மன்றத்திலையும் நிற்காது. இந்த பண்பாட்டை இந்து பண்பாடு என்று நிறுவ முற்படுகிறார்கள். இந்துக்களுக்கு ஒரு பண்பாடு இருந்ததே இல்லை. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பண்பாடு தமிழ் பண்பாடு, கேரளா முழுவதும் இருக்கிற பண்பாடு மலையாளிகளின் பண்பாடு, ஆந்திரா முழுவதும் இருப்பது தெலுங்குகளின் பண்பாடு, அசாமில் இருப்பது அசாமியர்களின் பண்பாடு, குஜராத்தில் இருப்பது குஜராத்தின் பண்பாடு, இந்தியா முழுவதும் இருப்பது அந்தந்த மொழியிலே மக்களின் பண்பாடு. இந்துக்களுக்கு ஒரு பண்பாடு கிடையாது, ஒரு குப்பை கிடையாது, இந்து ஒரு மதம் கிடையாது. எனவே இந்த இந்தியாவை இந்துக்களின் தேசமாக கட்டமைக்க முடியும்னு அவன் நினைக்கிறான். இல்லாத இந்து எங்கெல்லாம் கொண்டு வர, எந்த பொங்கலா அவன் இருக்கான் கூட்டிட்டு வாரா? அந்த இந்து எந்த சந்தையில இருக்கான் கூட்டிட்டு வா? எந்த சந்தையும் இங்கு இல்லை, ஒரு பொங்கலையும் இல்லை. ஏனென்றால் இந்து என்ற ஒரு மதம் கிடையவே கிடையாது. நாம் தமிழர்கள் ஒரு வரலாற்று பெருமையை தொடங்கியிருக்கிறோம் சீமான் தலைமையில. அது என்ன தெரியுமா? இஸ்லாம் பெருமக்களிலும் கிறிஸ்துவ பெருமக்களிலும் அந்த சிறுபான்மை என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற அந்த ரத்த சொந்தங்களிடம் போய் நீங்கள் நீங்கள் இந்துவாக இருங்கள், சைவராக இருங்கள், வைணவராக இருங்கள், கிறிஸ்துவராக இருங்கள், ஜைனராக இருங்கள், இஸ்லாமியராக, நீங்கள் என்னவாக வேணாலும் இருங்கள், ஆனால் இனத்தில் நீங்கள் தமிழர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த கோரிக்கை, இந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் உச்சபட்ச கோரிக்கை அதுதான். சரியா? இந்த சட்டம் அடிப்படை சட்டத்துக்கு புறம்பானது. அதனால் இந்த சட்டம் நிற்காது, அது விழுந்துடும். அதை அழித்து இஸ்லாமியர்கள் மறுபடியும் இந்த திமுக பயப்படி நிற்காத, காங்கிரஸ் பயப்படி நிற்காத, பிராமண பையன் அவன் பிராமண பையன் நம்ம சரியா? நீங்கள் தமிழர் என்று உணருங்கள். எப்படி தமிழ்நாட்டில் நீங்கள் தமிழர் என்று உணர்கிறீர்களோ அதுபோல கேரளாவில் வாழ்கிற இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களும் தங்களை மலையாளிகள் என்று உணருங்கள். ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் வாழ்கிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தங்களை தெலுங்கர்கள் என்று உணருங்கள். கர்நாடகாவில் வாழ்கிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மற்ற இனத்தவரும் தங்களை கன்னடர்கள் என்று உணருங்கள். அஸ்ஸாமில், வங்கதேசத்தில், சீக்கிய தேசத்தில், எல்லா தேசங்களிலும் இந்தியாவில் இருக்கிற இருபத்தி மூன்று மொழி தேசங்களிலும் வாழ்கிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மற்ற மற்ற மதத்தவர்களும் அந்தந்த இனத்தின் மொழி அடிப்படையில் உங்களை அந்த மொழியின மக்களாக உணருங்கள். நீங்கள் அந்த மொழியின மக்களாக உணர்ந்தால் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் புரிந்து கொண்டால் இந்தியா பன்முகத்தன்மை கொண்ட நாடாகவே என்றென்றும் நீடித்திருக்கும். நீ குடியான காங்கிரஸ் ஓட்டு போடுவேன், காங்கிரஸ் ஓட்டு போடுவேன்னு காங்கிரஸ்காரே அது ஒரே ஒரு வித்தியாசம் காங்கிரஸ் பிஜேபிக்கும். பிஜேபி காரன் கத்தியை குத்துவான், காங்கிரஸ் காரன் தூக்கு போட்டு தூக்கிடுவான். நீ யாருக்கு போய் சிக்கி சாவரன்னு முடிவு எடுத்துக்க. இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இந்த காங்கிரசின் இந்த திமுக திராவிட கட்சிகளின் நம்பாமல் அந்தந்த உண்மையாளர்களை நம்பி ஒரு பெருங்கால போராட்டத்துக்கு தயாராகி ஒட்டுமொத்த இந்தியாவை கைப்பற்றுகிற காலத்துக்கு நாம் வர வேண்டும். அந்த பணி நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டிலிருந்து தொடங்குகிறது என்று கூறி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.